ஹாய், இப்போ appalam kulambu வைக்க போகிறேன். அப்பளம் குழம்புக்கு ஃபஸ்ட்டு அப்பளத்தெல்லாம் பொரித்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது எண்ணெய் நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இது அப்பளம் பொரிச்ச எண்ணெய் தான். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அந்த வெந்தயம் சேர்த்துடலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். தூள் பெருங்காயத்தை விட கட்டி பெருங்காயம் சேர்த்தா கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அடுத்தது வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம். அடுத்தது பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு பத்து பூண்டு, இது வந்து பத்து பல்லு பூண்டு, ரொம்ப பெருசு பெருசாக இருந்ததால் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது சேர்த்துடலாம். நல்லா வதங்கணும். கோல்டன் கலரில் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து இதால் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போனா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த குழம்புக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். லைட்டாக ஒரு பிங்கிஷ் கலரில் இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா கோல்டன் கலரில் வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துடலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினாதான் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். அடுத்தது மூ மீடியம் சைஸு நல்லா பழுத்த தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அது சேர்த்துடலாம். இதுவும் நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இப்போ தக்காளி வதங்கும் போதே நம்ம மசாலாவை சேர்த்துடலாம். அதுக்கு இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள், அடுத்தது மஞ்சள் தூள்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எண்ணெயிலேயே வதங்கினாதான் அந்த மசாலா பச்சை வாசனை போய் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணிலாம் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் இருக்க புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ம மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இந்த கிளாஸால் ஒரு முக்கால் கிளாஸ் வர மாதிரி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சு கொஞ்சம் இப்போ ஒரு ரெண்டு கிளாஸ் குழம்பு வந்து இப்போ நல்லா கொதிச்சுட்டு கொஞ்சம் நல்லா குறைஞ்சி வரணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம லாஸ்ட்டாக அப்பளத்தை சேர்க்கணும். நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் காரம் லைட்டாக அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொதிச்சு குறைஞ்சி வரட்டும். அப்பளத்தை வந்து பொரிச்சிட்டு இந்த மாதிரி நாலாக உடச்சி பொரிச்சு வச்சுருக்கேன். பொரிச்சு தான் இதில் சேர்க்கணும். பொரிக்காத சேர்த்துட்டோம்னா அப்பளம் வந்து கரைஞ்சிரும். இந்த மாதிரி பொரிச்சிட்டு சேர்த்தோம்னா அப்பளம் அப்படியே இருக்கும். இப்போ அதில் ஆட் பண்ணிடலாம். குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் குறைஞ்சி இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா எண்ணெய் வந்து தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ அப்பளத்தை நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் எப்படியே சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து இன்னும் உடச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த இந்த சைஸில் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே குழம்புல போட்டோடனே சுருங்கி வந்துடும். இப்போ அப்படியே மேலே அப்படியே தெரியுது. அடுத்தது நம்ம குறைஞ்சி நல்லா சுருங்கி வந்துடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லா அப்பளத்தையும் சேர்த்துட்டேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி தோ பத்துமோ அந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு வந்து அப்பளம் கொஞ்சம் இதில் நிறையா இருந்தால் எங்கள் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். அதனால தான் நான் இவ்வளோ இது சேர்த்துருக்கேன். பாருங்கள், அப்பளம் போட்டது எல்லாமே நல்லா சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்று ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுருங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் மூடிட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெய் மிதக்க மிதக்க நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ appalam kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடான சாதத்தில் appalam kulambu ஊற்றி கொஞ்சம் நெய், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.